பேர் உண்டு சுந்தரவல்லியம்மன் கோயில். ஸோ இங்கே தான் ஒரு பாம்பு இருக்குன்னு கூப்பிட்ருக்காங்க. ஸோ அதை ரெஸ்கியூ பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கோம்.
பாம்பு பாம்பு அடிச்சு எடுத்துட்டு போகணும், இல்லைன்னா வீடியோ எடுத்துட்டு போகணும்னு போறீங்க, அதெல்லாம் தேவையில்ல.
அடிச்சு விட்றது.
அங்கே போனீங்கன்னா என்ன பாம்புன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த ஆன்டிவெனம் கொடுப்பாங்க. என்ன பாம்புன்னு தெரியலன்னா கொஞ்சம் டிலே ஆகும், அவ்வளோதான். அந்த
எப்ப கடிச்ச உடனே எவ்வளவு நேரத்துக்குள்ள அங்க போகணும்?
நம்ம ஆஸ்பத்திரி போகிற டைமிங் தான். நீங்கள் இப்போ கிராமத்தில் இருக்கீங்க, ரொம்ப தூரம் ஜிஹெச்சுக்கு போகிற தூரம் இருந்தாங்கன்னா ஏதாவது லோக்கல் ஹாஸ்பிட்டலில் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு போகலாம். கொஞ்சம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த விஷயங்கள் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அங்கே டைம் எடுத்துக்கிடுவாங்க. தவறான முதலுதவி தவறான விஷயங்கள் பண்ணீங்கன்னா அங்கே டைமிங் இதாயிரும், தப்பான முடிவுக்கு போயிடும். அது அதே இடத்துல தான் இருக்கா?
அந்த சாக்கு இருக்குங்க, சாக்கு.
ஆ, எப்படி யதார்த்தமாக பார்த்தீங்களா? இல்லை?
பாத்ரூம் போயிட்டு வந்தா நம்ம பாத்ரூம் மிரண்டு அடிக்குது.
ஆ
சரி, அது சாக்கு இருக்கு இல்லை சார், அதுக்குள்ள இருக்கு.
ஆமாம்,
ஆனா போன பயம் பயம் போயிருமே.
இருங்க இருங்க. பதுங்கி இருந்தது அப்படியே சாக்குக்குள்ளே போயிருச்சு அப்படியே.
இருக்காரு. என்ன பண்ணுங்க?
சாரா சாரா
சாக்கோட எடுத்துடலாங்க.
எங்கடா வச்சிருக்க? முட்டையெல்லாம் கிடக்கு. ஆ, முட்டைக்கு தான் வந்திருக்கேன் போலப்ப. பயப்படாதடா, வாடா. சரி சரி, வா வா வா. வலையில மாட்டிட்டியா? அதான் நான் பார்த்தேன், பிள்ளை மாட்டியிருக்கேன். ம் சரி சரி, பிடிச்சிக்க. ம், பயப்படாத பயப்படாத. அது பயந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, உள்ள முட்டை வாடகைக்கு வந்திருக்கேன். நாட்டுக்கோழி முட்டை கிடக்கு. ஸோ அது உள்ளே வர்றப்போ வலையில மாட்டிக்கிட்டான். பிளேடு எதுவும் வச்சுருக்கீங்களா ப்ரோ? கொஞ்சம் நேரம் இல்லை, நம்ம அது பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ
கையில பிடிக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா இங்கே பாத்ரூம் போகிறப்ப இந்த பாம்பை பார்த்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த சாக்குக்குள்ளே வந்து பதுங்கிருச்சு. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே வாங்களே, உள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நாட்டுக்கோழி முட்டை இருக்குது. ஸோ அந்த முட்டையை கவர் பண்ணி தான் வந்திருக்காப்புல தலைவர். இதையும் முட்டையை கணக்கு பண்ணி நல்ல பாம்பு தான் வரும். இந்த தடவை இவர் வந்திருக்காரு ரேட்டு. சரி வாங்க. ஏறா இருடா, பயப்படாரா, காப்பாத்திரும்பா. பிளேடு எதுவும் கத்தி எதுவும் இருக்கா? ஆ ஆ ஆ.
கத்தி கத்தி இருக்கு.
கொடுங்க. ஷார்ப்பாக இருக்காது.
சாப்பிட்டு
இது சரிப்பட்டு வராது.
பிளேட் பிளேட் இருக்கா?
இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம்.
ஆயிட்டா ஆயிட்டா ஆயிட்டா.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
அந்த சைடில் ஆஃப் பண்ணி வச்சுருங்க அப்படி.
தாத்தா பார்த்த உடனே பயப்பட தான் செய்யும். நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது மறைவு இடத்த பார்த்துக்கலாம். நம்ம பயந்தோம் அப்படின்னா அவன் எஸ் ஆகிட்டு போயிடுவான், அவ்வளோதான். இல்லை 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 இல்லை, இருக்கட்டும் விடுங்க.
இது சாப்பிட்ருக்கீங்களா?
இல்லை இல்லை, முட்டை இருக்குது உள்ள. முட்டை வாடகைக்கு வந்திருக்காப்புல.
இப்பதானே பிடிச்சிட்டு போனாரு.
ஆ ஆமாம், அங்கே பிடிச்சிட்டு போனீங்களா? ஆமாப்பா.
இது
அமைதியா இருங்க அமைதியா இருங்க அமைதியா இருங்க.
நான் அடிச்சது இதோட பெருசு.
சரி பயப்படாத, இருறா இருறா. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணு. இல்லைன்னா
யாரதான்?
எதுக்கு பயப்படுற? இந்த பயம் பயந்து சாகிற ஏழை நான் காப்பாத்தாண்டா வந்திருக்கேன். ஏன்டா தேவையா உனக்கு இதெல்லாம்? இன்னும் போய் மண்டையை முட்டாரா வாடா, அப்புறம் எடுக்கிறதுக்கு சிரமமா இருக்கு. ம் வாடா வாடா.
அப்புறம் அது காசிக்கு போனோம், எல்லாரும் போனோம்.
ம் சரிங்க. ம்
போகும்போது கடற்கிட்ட போகும்போது இப்படி பாம்பு, நல்ல பாம்பு, தொடத்தண்டி வச்சு வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் வித்த காட்டுறாங்க. ஆ ஆயிடுச்சு.
நான் ஒரு 20 ரூபாய் போட்டேன்.
இருங்கம்மா இருங்க இருங்கப்பா இருங்கப்பா.
அவன் என்ன செஞ்சான், கழுத்துல போட்டுட்டான். என்கிட்ட.
என்னடாச்சு? இந்த நாய் இது தடுப்பூசி போடாமல் விட்டீங்களாக்க? இல்லை, அப்படி நிறைய பேர் தடுப்பூசி போடாமல் விட்டுட்டு அந்த நாய் பூரா அப்படி ஆகிப்போகுது பாவத்தை.
பாஸ் பண்ணி அடுத்த வீடியோ போட்டு விடுவானே. அப்படியே தள்ளி விட்டுருங்க.
இருங்க இருங்க இருங்க
கடிக்கலையா?
இருங்க இருங்க தலைவர், இருங்க தலைவர். நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட? ம், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இங்கிட்டு வா. இங்கிட்டு போயா. அப்படி மறுபடியும் வழக்குள்ள போவார். ஏழு ஏன்டா அநியாயம் அநியாயம். அவ்வளோதான், அமைதியா இருங்க.
காலில் சுத்திக்கிச்சு.
அவ்வளோதான் அவ்வளோதான். ஒரு ஆள் மட்டும் இதை அப்படியே நாட்டி போடுங்க அங்கிட்டு தள்ளி. முட்டை இதெல்லாம் இருக்குது, உடஞ்சிராம.
வந்துட்டாரு, எடுத்துட்டு இருக்காரு. சாரப்பாம்பு
காட்டு காட்டு காட்டு. யார் அது? காட்டு.
வந்துட்டாரு, வா.
பாம்பை காட்டு. தள்ளிக்கிறா.
போ போ, பயப்படாரா போடா, பயப்படாரா போடா போடா. ஒரு 5 நிமிஷம் உள்ளே போடா.
நீ தள்ளிக்கிறாது.
கடிக்காதானே?
இருங்க ப்ரோ, வரேன் வரேன். 5 நிமிஷம் அடிச்சு போடுவேன். அப்புறம் பிடிக்கிற அதனுடைய தன்மை இருக்குது.
எவ்வளோ வச்சுக்கிறா போடுறீங்களா? பாப்பாங்க குட்டியாங்க ஓடுங்க, டீயா குட்டியாரு ஓடுங்க.
ம், எட்டி பார்க்காத. ஒரு செகண்ட் தான் இருக்குண்ணா, 4 நிமிஷம் இருக்குது. போயிட்டு வெளியில் வர்றப்ப பார்த்தீங்களா?
பாத்ரூம் போயிட்டு கரெக்டாக எல்லாமே பாத்ரூம் போயிட்டு ஒரு கால் மணி நேரம். ஆனால் பாம்பு உள்ளே தான் இருந்திருக்கு.
ஆ ஆ
பாம்பு
இல்லை, நீங்கள் பார்க்குறப்ப அந்த சாக்குக்குள்ளே தான் இருந்துச்சு.
நான் பார்க்குறப்ப என்னை பார்த்து மறுபடியும் சாக்குள்ள போயிடுச்சு. என்னை பார்த்துட்டு தான் உள்ள போகுது.
சாக்குக்குள்ளே போயிடுச்சு, உள்ளே போகுது. சரி, இல்லை அதை தான் அந்த வாடகைக்கு தான் வந்திருப்பான். நீங்கள் உங்களை பார்க்கவும் சாக்கு பின்னாடி கூட மறைஞ்சிருக்கும். அப்புறம் உள்ளே போகவும் வலைக்குள்ளே மாட்டிக்கிட்டான்.
அதான். ஆனால் முட்டை ஆனால் உள்ளே இருந்திருக்கு போல. அப்போ முட்டைக்காண்டி தான் வந்திருக்கு, அது தெரியும்.
ஆமாம், உள்ள முட்டை 4-5 முட்டை கிடக்கு உள்ள, நாட்டுக்கோழி முட்டை கிடக்கு.
முட்டை தானே இங்கே அப்போ டெய்லி.
ஆ,
வாங்க வாங்க வாங்க.
பாம்பு பாம்பு அடிச்சு எடுத்துட்டு போகணும், இல்லைன்னா வீடியோ எடுத்துட்டு போகணும்னு போறீங்க.
அடிச்சு விட்றது.
அதெல்லாம் தேவையில்ல. அங்கே போனீங்கன்னா என்ன பாம்புன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த ஆன்டிவெனம் கொடுப்பாங்க. என்ன பாம்புன்னு தெரியலன்னா கொஞ்சம் டிலே ஆகும், அவ்வளோதான். அந்த
எப்ப கடிச்ச உடனே எவ்வளவு நேரத்துக்குள்ள அங்க போகணும்?
நம்ம ஆஸ்பத்திரி போகிற டைமிங் தான். நீங்கள் இப்போ கிராமத்தில் இருக்கீங்க, ரொம்ப தூரம் ஜிஹெச்சுக்கு போகிற தூரம் இருந்தானா ஏதாவது லோக்கல் ஹாஸ்பிட்டலில் ஃபஸ்ட் எய்ட் பண்ணிட்டு போகலாம். கொஞ்சம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த விஷயங்கள் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அங்கே டைம் எடுத்துக்கிடுவாங்க. தவறான முதலுதவி தவறான விஷயங்கள் பண்ணீங்கன்னா அங்கே டைமிங் இதாயிரும், தப்பான முடிவுக்கு போயிடும். அது பாப்பா தள்ளி பாப்பா.
பாப்பா.
ஒரே ஒரு ஆள் மட்டும் இந்த இதை வட்டையை மட்டும் நாட்டாங்க. தம்பிங்க வாங்க, நான் வட்டையை மட்டும்.
என்னாச்சு?
என்ன இது என்ன பெரிய பாம்பு, பெரிய பாம்பு.
இல்லை, மீடியம் தான். ஆனால் அப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி பிடிச்சி போனேன். அது 7 அடி நல்ல பெருசு. ம்.
பாம்பு பார்க்கையில பெருசா
சாரையா?
ஆ, சாரா தான்.
இருங்க இருங்க பாபு, ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்.
ஏய், இன்னைக்கு தாண்டா வண்டியை தொடச்சி வச்சிருக்கேன். ஓய்.
போய் வரட்டு போங்கடா.
நாக்கு நீட்டுது பாரு.
நாக்கு நீட்டுது.
நாக்கு நீட்டுது.
ஒரு எவ்வளவு நேரம் நீட்டுது?
அங்க பாருங்க நாக்கு.
நாக்கு நீட்டு.
போயா, உள்ள போயா, போயா.
நாக்கு நீட்டுற பாரு.
ஆட்சியில் வச்சிருக்காங்க.
அது அப்படியே எவ்வளோ நேரம் ஆனாலும் அமைதியாக இருக்கிறதுக்கு தான் இந்த வேலைகள்லாம் பார்க்குறோம். ரொம்ப நன்றி.
இன்னைக்கு எத்தனை பாம்பு பிடிச்சிருக்கீங்க?
இன்னைக்கு ரெண்டு. ஆ, விடுங்க விடுங்க.
இன்னைக்கு தோட்டத்துல.